அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், வீட்டில் பண பிரச்சனை அதிகமாக இருக்குதா? அப்போ ஒரு நாணயத்தை இந்த இடத்துல வச்சா எப்படி அந்த பிரச்சனையை சரி செய்யலாம்? வாங்க பார்க்கலாம். நாம் வாழும் வீடு வாஸ்து சாஸ்திரத்தின் படி இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் குடியிருக்கும் வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் இருந்தால் அது ஒருவரது வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சரி, வாஸ்து குறைபாடு உள்ள வீட்டை அறிவது எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வாஸ்து தோஷம் உள்ள வீட்டில் இருந்தால் எந்த முன்னேற்றத்தையும் காண முடியாது. வீட்டில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும் மற்றும் நிறைய பண பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள் என்றால் வாஸ்து தோஷம் உள்ள வீட்டில் குடியிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இந்த நிலையில் வாஸ்து சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள ஒரு சில பரிகாரங்களை வீட்டில் செய்வதன் மூலம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து வீட்டில் உள்ள பிரச்சனைகள் சரியாகும். இப்போது அந்த பரிகாரங்கள் என்னவென்பதை காண்போம். நீங்கள் செடி பிரியர் என்றால் வீட்டில் துளசி செடியை வாங்கி வளர்த்து வாருங்கள். குடியிருக்கும் வீட்டில் துளசி செடியை வளர்ப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த செடியில் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவி குடியிருக்கிறார். அதுவும் இந்த துளசி செடியை வீட்டில் பிரதான வாசலில் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் வீட்டின் நிதி நிலைமை மிகவும் சிறப்பாக இருக்கும். பணப்பையை காலியாக வைத்திருக்காதீர். ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டில் பணம் வைக்கும் பை அல்லது பெட்டியை எப்பொழுதும் காலியாக வைத்திருக்காதீர்கள். அப்படி வைத்தால் அது வீட்டில் பணம் தொடர்பான பிரச்சனைகளை அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் பணம் வைக்கும் பையானது லட்சுமி தேவி இருக்கும் இடம். இந்த இடத்தை காலியாக வைத்தால் லட்சுமி தேவி கோபப்படுவாள் என்று சொல்வார்கள். எனவே பணப்பையை காலியாக வைத்திருக்காதீர். அடுத்ததாக, தினமும் வீட்டில் சாமி கும்பிடும் போது கற்பூரத்தை ஏற்றுவதால் வீட்டில் சுற்றுப்புறம் தூய்மையடைகிறது. அதாவது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் வெளியேற்றப்பட்டு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல் நிரம்பிய வீட்டில் வாஸ்து தோஷம் எதுவும் இருக்காது. இதன் விளைவாக எவ்வித பண பற்றாக்குறையும் ஏற்படாது. எனவே வீட்டில் பணப்பிரச்சனை வரக்கூடாதெனில் தினமும் கற்பூரத்துடன் ஒரு கிராம்பை வைத்து ஏற்றி வீடு முழுவதும் அதன் புகையை காட்டுங்கள். உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை அதிகமாக உள்ளதா? அப்படியானால் இரவு தூங்கும் முன் தலையணைக்கு அடியில் ஒரு வெள்ளி நாணயத்தை வையுங்கள். இப்படி செய்வதன் மூலம் புதன் மற்றும் செவ்வாயினால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஏனெனில் இவ்விரு கிரகங்களின் தோஷங்களானது ஒருவருக்கு நிறைய கஷ்டத்தை தரும். முக்கியமாக பணப்பிரச்சனையால் அவதிப்படுவார்கள். இது மாதிரியான சிறிய பரிகாரங்கள் செய்வதன் மூலம் நம் வீட்டில் பணப்பிரச்சனை வராமல் பாதுகாக்கலாம். இத்துடன் இன்றைய தகவல் நிறைவடைந்தது. மேலும் நாளை இன்னொரு நல்ல தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.